தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
கடந்த 7 வருஷத்துல முதல் முறையா சீனாவோட இறக்குமதி குறைஞ்சிருக்கு. சீனா எந்த அளவுக்கு ஒரு பொருளாதார நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளது என்பதையே இது காட்டுவதாகவும் இருக்கு. கடந்த சில தலைமுறைகளாகவே படு வேகமா வளர்ந்து வந்த நாடுகள்ல ஒண்ணு சீனா. அமெரிக்காவுக்கு பின்னால இப்ப இரண்டாவது பெரிய பொருளாதார நாடா இருக்கக்கூடிய சீனா சமீப சில நாட்களாகவே பொருளாதார வளர்ச்சியில வீழ்ச்சியை சந்திச்சுட்டு வருது. இதுக்கிடையே கடந்த 7 வருஷத்துல முதல் முறையா சீனாவின் ஒட்டுமொத்த ஏற்றுமதி குறைஞ்சிருக்கு. சீனாவின் ஏற்றுமதி 2022 3.59 ட்ரில்லியன் டாலரா இருந்த நிலையில அது கடந்த 2023 4.6% சரிஞ்சு 3.38 ட்ரில்லியன் டாலரா இருக்கு. சீனாவின் ஏற்றுமதி கடந்த 7 வருஷத்துல முதல் முறையா குறைந்துள்ளதை சீனாவோட சுங்கத்துறை வெளியிட்ட தரவுகள்ல தெரியுது. போன வருஷம் ஏற்றுமதி மட்டும் இல்லாமல் இறக்குமதியும் கூட சீனாவுல குறைஞ்சிருக்கு. சீனாவின் இறக்குமதி ஒரே வருஷத்துல 2.5 ட்ரில்லியன் டாலரா குறைஞ்சிருக்கு. இது கடந்த 2022 கூட ஒப்பிடும்போது கிட்டத்தட்ட 5.5% குறைவாகும். மந்தமான பொருளாதார வளர்ச்சி மற்றும் வேலையின்மை காரணமா நாட்டின் பொருளாதார சவால்களை சந்தித்துட்டு வருவதா சீன அதிபர் xi jingping புத்தாண்டு தினத்தன்று ஒப்புக்கொண்ட நிலையில இப்ப இந்த தகவல் வெளியாகி உள்ளது. சீனாவுல பொருளாதார வளர்ச்சி மந்தமாய் இருக்கும் நிலையில அங்க வேலையின்மை மிகப்பெரிய பிரச்சனையா மாறி இருக்கு. கடந்த ஜூன் 2023 சீனாவுல வேலையின்மை விகிதம் முன் எப்போதும் இல்லாத விதமா 21.3% எட்டியுள்ளது. நிர்வாக செலவு, நிதிச்சுமை, ரியல் எஸ்டேட் சந்தை நெருக்கடி, ஏற்றுமதி குறைவு என சீனா இப்ப எல்லா பக்கமும் அடிவாங்க தொடங்கியிருக்கு. 2020 முதல் 24 வரையிலான காலகட்டத்தில் சீனாவின் பொருளாதார வளர்ச்சி என்பது கடந்த 30 வருஷத்துல இல்லாத அளவுக்கு மிக குறைவானதா இருக்கணும் எதிர்பார்க்கப்படுவதா உலக வங்கி சொல்லியிருக்கு. பொருளாதார மந்தநிலை அச்சம் காரணமா பல்வேறு நாடுகளும் பல முக்கிய நிறுவனங்களும் தேவையில்லாத செலவுகளை குறைச்சிட்டு வராங்க. போன 2023 அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம், ஆசிய நாடுகள் மற்றும் ஜப்பான் என எல்லா நாடுகளுக்குமான சீனாவின் ஏற்றுமதி குறைந்துள்ளது. குறிப்பா அமெரிக்காவுக்கான சீனாவின் ஏற்றுமதி 2022 கூட ஒப்பிடும்போது போன வருஷம் 13.1% குறைஞ்சிருக்கு. பொருளாதார மந்தநிலை அச்சம் காரணமா உலக நாடுகள் தங்களுடைய செலவுகளை குறைச்சிட்டு வராங்க. இதனால நுகர்வும் குறைஞ்சிட்டு வரும் நிலையில இதுவே சீனாவின் ஏற்றுமதி குறைய காரணம்னு சொல்லப்பட்டுள்ளது. சர்வதேச பொருளாதார வல்லுநர்கள் சீனா இது போன்ற பொருளாதார மந்தநிலையை எதிர்கொள்ளக்கூடும் என தொடர்ந்து எச்சரிக்கை கொடுத்துட்டு வந்தாங்க. இருப்பினும் அதை சீனா மறுப்பு தெரிவிச்சிட்டே வந்த நிலையில இப்ப அது வெட்ட வெளிச்சமாகி இருக்கு. அடுத்த சில வருஷத்துக்கு சீனாவின் பொருளாதாரம் இதே நிலையில தான் இருக்கும் என வல்லுநர்கள் எச்சரிக்கை விடுக்கிறாங்க.
தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.